வேண்டும். மகளிர் ஆணையங்கள் எங்க போச்சுன்னே தெரியல. மகளிர்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய மகளிர் ஆணையம் எங்க போச்சுன்னே தெரியல. அவங்களாம் எங்க இருக்கீங்களோ கொஞ்சம் வாங்க. இன்னும் குறிப்பா தமிழக அரசு தமிழக அரசும் காவல்துறையும் தயவு செஞ்சு மக்களுக்காக வேலை செய்யுங்க. நாங்கள் தான் வரி பணம் கொடுக்குறோம், எங்கள் பணத்துல தான் சம்பளம் வாங்குறீங்க. நீங்கள் என்ன டிஎம்கேட்ட சம்பளம் வாங்குறீங்களா? ஸ்டாலின் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா எதுவும் பணம் போட்டு தராருன்னு எனக்கு தெரியல. ஏன் நீங்கள் ஸ்டாலினோட அரசுக்கு வேலை பார்க்குறீங்க, ஸ்டாலின் குடும்பத்துக்கும் திமுகக்கும் வேலை பார்க்குறீங்கன்னு தெரியல. ஆகவே மக்களுக்கு உழைங்க. எல்லாரும் வாயை கட்டி கை கட்டி வாயை பொத்திட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. கவர்மெண்ட் சர்வெண்ட்ஸ்லாம் எது நியாயம் தருமான்னு யோசிக்காம பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு இருக்கு. இன்னும் ஒரு காவல்துறை அதிகாரி கூடங்க, டிஜிபிலேருந்து ஒரு பெரிய காவல்துறை அதிகாரி கூட அந்த குற்றவாளியை பற்றி தகவல் இன்னும் சொல்லவே இல்லை. அது எங்களுக்கு எவ்வளோ பெரிய ஏமாற்றமாக இருக்கு. ஆகவே தமிழகம் முழுக்க மாணவருடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும், மாணவிகளுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும். எல்லா பல்கலைக்கழகங்களும் துணைவேந்தர் நியமனம் உடனடியாக செய்ய வேண்டும். இன்னும் குறிப்பாக பல்கலைக்கழகங்களில் அரசோட தலையீடு இருக்கவே கூடாது. கல்வியில் போய் நீ அரசியல் செஞ்சு என்ன பண்ண போற? அதனால அரசோட தலையீடு இருக்கக்கூடாது. இன்னும் இன்னும் மாணவர்களுக்கு இது மாதிரி நடந்துக்கிட்டே இருந்தா ஆட்சி உடனடியாக கிளை கலைக்க வேணுன்றதை நாங்கள் முன்னிலை வச்சு அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் இந்திய நாடு முழுக்க போராட்டம் செய்வோம் என்பதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. உடனடியாக எல்லா கல்வி நிறுவனங்கள்லையும் மாணவிகளுக்காக பாதுகாப்பு குழு அமைக்க வேண்டும். ஆகவே திமுக அரசு இன்னொரு குற்றவாளி யாருன்றதை காமிச்சு தப்பு செஞ்சவன் எங்கால் தான் ஒத்துக்கோங்க, அதுதான் நல்லது. ஆகவே ஏபிவிபி இந்த மாதிரி பலவிதமான பலவிதமான எச்சரிக்கையை விடுக்குதுன்றதை நாங்கள் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக தெரிவிச்சுக்கிறோம். யாருக்காவது கேள்வி இருக்கா? அடுத்த கட்ட போராட்டம் வந்து தொடர்ச்சியாக போராட்டம் நடந்துட்டு தான் இருக்குது. அடுத்த கட்ட போராட்டமாக நம்மளுடைய நபர் வந்து நம்முடைய மாநில தென் தமிழகத்து வட தமிழகத்துடைய மாநில செயலாளர் இப்போ கோர்ட் போயிட்டு இருக்காரு. அடுத்த கட்டமாக என்ன எங்களுக்கு அப்டேட் வருதோ அதை வச்சு இன்னும் எல்லா இடங்களையும் போராட்டம் நடக்கும். எல்லா மாநிலங்கள்லையும் எல்லா நகர்களிலையும் தெரு தெருவாக நாங்கள் போராட்டம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம். கண்டிப்பாக நடக்கும்.